ஹாய் ஹலோ, இது Komaali TV. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காசி டால்கீஸில் இருக்கோம். இப்போது singappenney இன்றைக்கி உமன்ஸ் டே அன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கூட ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க singappenney ரிவ்யூ பற்றி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கேட்கலாம். மேம், singappenney எப்படி இருந்தது?
singappenney ஃபிலிம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு பெண்களும் பார்க்க வேண்டிய ஒவ்வொரு பெண்ணும் பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. ரொம்ப மோட்டிவேட்டிங்காக வந்து எடுத்திருக்காங்க. இதில் ஆக்சுவலாக ஒவ்வொரு பெண்ணும் ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காங்க. பெண்கள் வந்து வீக்கர் செக்ஷன், அவங்களுக்கு நோயால் பாதிக்கப்பட்டாலும் அதுலேருந்து வெளியில் வந்து அவங்க சாதிக்கணுங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக இந்த படத்தில் சொல்லியிருக்காரு director. Hats off to him. அது என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்கான என்ன ஸ்பெஷலைசேஷன் இதில் என்னென்னா, உமன்ஸ் டே அன்னைக்கு இது கரெக்டாக ரிலீஸ் ஆகிறது ரொம்ப பெரிய ஹைலைட் இது. அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு பெண்ணும் நம்மளோட கனவு என்னவோ அதை நம்ம அதை நோக்கி பயணிக்கணும், அதில் சாதிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆணித்தரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல இதில் சொல்லியிருக்காங்க. இதில் இந்த படத்தில் எந்த தொய்வுமே இல்லாமல் அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு ஒரு இதுலேயே போயிட்டுருக்கு. நல்ல சஸ்பென்ஸாக நல்லா இருந்தது எல்லாமே. ஃபிலிம் டோட்டலாக எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு ஃபிலிம் இது singappenney.
Thank you ma'am. அடுத்து ஒரு டிஓபி மேம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம ரிவ்யூ கேட்போம் எப்படி இருக்குன்னு. சொல்லுங்கள், படம் எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது அந்த படத்தினுடைய சிறப்பு வந்து என்னென்னா, விமன்ஸ் டே அன்றைக்கி ரிலீஸ் பண்ணதான். சரியான நேரத்தில் சரியான டைட்டிலில் கரெக்டாக ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு நான் அந்த டீமுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். ஜேஎஸ்பி சதீஷ்குமார் அந்த அவங்களுக்கு நான் அந்த டீமுக்கும் நான் வந்து வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு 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 ஸ்போர்ட்ஸ் துறையில் ஒரு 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 துறையை அவங்க எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு பயோபிக் மாதிரி இருந்தாலும் அது போர் அடிக்காமல் ஒரு நல்ல என்டர்டெய்னிங்காக ஸ்க்ரீன் ப்ளே டைரெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது. சினிமாட்டோகிராஃபி எக்ஸலண்ட். ஸோ மியூசிக் சொல்லவே தேவையில்லை. சிவமணி சாரோட பையன் குமரன் சும்மா தேட்டரே அதிருது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு சீனும் அடுத்து என்ன அடுத்து என்ன நடக்கும், யூஸ்வலாக எல்லா படத்துலையும் வர்ற அரசியல் தான் இதுலையும் காட்டுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு சின்ன சீனாக அப்படி கடந்து போயிடுது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட பிரச்சனைகள், இதுலேருந்து இந்த பொண்ணு வருவாளா ஜெயிப்பாளா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமெல்லாம் வந்து நம்மளை அப்படியே நுனி சீட்டில் உட்கார வைக்குது. அடுத்து என்ன நடக்கும், ஜெயிச்சிருமா அந்த பொண்ணு, இல்லை வேறு மாதிரி இந்த கதையை முடிச்சிருவாங்களா அப்படின்னு ஒரு பயத்திலே இருக்குது. பட் ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. கடைசி கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. நான் இதை வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து மக்கள் எல்லாம் பார்க்கணும். ஏன்னா பெண்களுக்கான படங்கள் வந்து ரொம்ப கம்மியாக எப்போயோ ஒரு படம் தான் வருது. 10 படம் என்டர்டெயின்மெண்ட் படம் வரும்போது இந்த மாதிரி ஒரு சில நல்ல படங்கள் வருது. எல்லாரும் இதை பார்க்கணும், ஆதரவு கொடுக்கணும். இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
Thank you ma'am.